ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கங்க. Tnpsc மற்ற குரூப்பில் கேட்கக்கூடிய கேள்வி, இந்தியாவில் வனவிலங்கு சரணாலயங்கள். முதல்ல நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தோன்னு சொன்னால் முதுமலை வனவிலங்கு சரணாலயம். அங்கே என்னென்ன விலங்குகளை வச்சு பாதுகாக்கிறாங்கன்னா புலி, மான், யானை, காட்டெருமை. அதே போன்ற அசாம் எடுத்தோன்னு வச்சிங்கன்னா காசிரங்கா தேசிய பூங்கா. அங்கே என்னென்ன பாதுகாக்கிறான்னு சொன்னால் மான், எருமை, புலி. அதுக்கடுத்து ராஜஸ்தான். ராஜஸ்தானுக்கு ரான்பூர் தேசிய பூங்கா. ராவுக்கு ரா அந்த பூர் ஞாபகம் வச்சுக்கலாம். அங்கே ரா, அங்கே ரா. இங்கே வந்து பாதுகாக்கக்கூடியது புலி. அடுத்தது மத்திய பிரதேஷ் கான்கா தேசிய பூங்கா. மத்திய பிரதேஷ் கான்கா அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. மான் பாதுகாக்கப்படுகிறது. அடுத்தது மேற்கு வங்காளம் சுந்தரவன தேசிய பூங்கா. மேற்கு வங்காளத்தில் சுந்தரவன தேசிய பூங்கா, புலிகள் பாதுகாக்கப்படுகிறது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா குஜராத் கிர் தேசிய பூங்கா. இதெல்லாம் அடிக்கடி திரும்ப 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 குரூப் எக்ஸாம் கேட்கக்கூடிய கேள்விங்க. அதனால் தவறாமல் படிங்க. பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.